ஆர் சூடாமணியின் அந்நியர்கள் சிறுகதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். வா வா என்பதற்கு மேல் ஏதும் சொல்ல முடியவில்லை. மகிழ்ச்சி வாயை அடைத்து மூச்சு திணற வைத்தது. பார்வையும் புன்சிரிப்புமே பேசின. ஹலோ சவி, என்ன பிளசன்ட் சர்ப்ரைஸ்! நீ ஸ்டேஷனுக்கு வருவேன்னு நான் எதிர்பார்க்கல என்று முகமலர்ச்சியுடன் கூறியவாறு சௌமியா அவளிடம் விரைந்து வந்தாள். எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு நாம சந்திச்சு, என்ன நீ ஸ்டேஷன்ல எதிர்பார்க்கலேனா உன்னை மன்னிக்கவே முடியாது என்றாள் சவிதா. சௌமியா சிரித்தாள். அப்பாடா, நீ இப்படி பேசினதா எனக்கு வீட்டுக்கு வந்த மாதிரியே இருக்கு. 2 நிமிஷங்கள் வரையில் மௌன முகங்களாய் சகோதரிகள் எதிரெதிரே நின்றார்கள். பேச்சுக்கு அவசியமற்ற அர்த்தமயமான இதயமயமான நிமிஷங்கள். சாமான்களுடன் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து வெளியே வந்து டாக்ஸியில் ஏறி கஸ்தூரிபா நகர் வந்து சேரும் வரை பரஸ்பரம் எப்படி இருக்க, உங்க ஆத்துக்காரர் குழந்தையெல்லாம் சௌக்கியமா என்பதற்கு மேல் உரையாடவே இல்லை. டாக்ஸியில் அவ்வளவு இடம் இருந்த பொழுது தம்மை அறியாமல் நெருக்கமாய் ஒட்டி உட்கார்ந்த செயல் ஒன்றே எல்லாமாய் போலிருந்தது. சவிதாவின் கணவர் மைத்துனியை வரவேற்று குசலம் விசாரித்த பின், நீ வர்றது நிச்சயமானதிலிருந்து உன் அக்காவுக்கு தரையில காலே நிக்கல என்று சிரித்தார். சௌமியாவின் பார்வை சகோதரியிடம் சென்றது. மீண்டும் மௌனத்தின் ஒரு பாலம் புன்னகையில் மின்னும். இத்தனை வருஷம் ஆனாப்பளையே தோணல, சவி தலை கொஞ்சம் நரைக்க ஆரம்பிச்சிருக்கு, வேற ஏதும் வித்தியாசமே இல்லை என்றாள். நரையா? சவிதா லேசாக சிரித்து கொண்டாள். காலம் செய்யக்கூடியதெல்லாம் அவ்வளவுதான், பாவம் வருஷங்கள் என்று சொல்வது போல் இருந்தது அந்த சிரிப்பு. பிரிந்திருந்த காலமெல்லாம் இந்த சந்திப்பில் ரத்தாகிவிட்டது. பரஸ்பரம் பாசமுள்ளவர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு பின் ஒன்று சேர்ந்தாலும் எவ்வளவு எளிதாக தொடர்ச்சியை மேற்கொண்டு விட முடிகிறது. சௌமியா சொன்னது போல் இத்தனை வருஷங்கள் ஆனதாகவே தெரியவில்லை. மனதளவில் அவர்களுள் வித்தியாசம் எது? எனவே 11 ஆண்டுகளில் இடைவெளி கணப்பொழுதில் தோர்ந்து விட்டது. பிரிவே இல்லாமல் எப்பொழுதும் இப்படியே தாங்கள் இருவரும் ஒன்றாய் வாழ்ந்து கொண்டிருந்தது போலவே தோன்றியது. விதவை தாய் இருந்தபோதுதான் அவர்கள் கடைசியாக சந்தித்தார்கள். அந்த சூழ்நிலையே வேறு. வெவ்வேறு இடங்களிலிருந்து பறந்து வந்து ஒன்று சேர்ந்ததெல்லாம் ஒரு துக்கத்தில் பங்கு கொள்ள. அப்பொழுது நிலவிய நெருக்கமும் ஒருமையும் அந்த துக்கத்தின் அம்சங்கள். பேச்செல்லாம் அம்மாவும் அவள் இறுதியின் விவரங்களும் தான். காரியங்கள் முடிந்தபின் அவரவர்களின் இடத்திற்கு திரும்பிவிட்டார்கள். அதன் பின் இப்போதுதான் உண்மையான நெருக்கம். சிறிது காலமாக ஒருவித இரத்த சோகையால் பலவீனமுற்றிருந்த சௌமியாவை அவள் கணவர் சவிதா குடும்பத்தினரின் அழைப்பின் பேரில் தாமும் குழந்தைகளும் வீட்டை கவனித்துக் கொள்வதாக சொல்லிவிட்டு ஒரு மாறுதலுக்காக அவளுடைய அக்காவிடம் பம்பாயிலிருந்து அனுப்பி வைத்தார். இப்பொழுது சென்ற காலத்தை சகோதரியர் இருவருமாய் மீண்டும் பிடித்து கொண்டு வந்துவிட்டார் போல் இருந்தது. முதல் நாளின் மௌனத்திற்கு பிறகு ஆந்திரீகமும் தோழமையும் பேச்சில் உடைப்பெடுத்து கொண்டன. அக்காவுக்கும் தங்கைக்கும் பேசி மாளாது போல இருக்கே என்று சவிதாவின் கணவர் பரிகசித்தார். அவள் மக்கள் கிண்டலாய் சிரிப்பார்கள். இது ஒன்றுமே சவிதாவிற்கு உரைக்கவில்லை. பேச்சு என்றால் அதில் தொடர்ச்சி கிடையாது, அல்லது அந்த தொடர்ச்சி தனி வகைப்பட்டது. ஒரு நாள் பேசியிருந்த விஷயத்தை பற்றி அடுத்த நாளோ மூன்றாம் நாளோ வேறொரு சந்தர்ப்பத்தினிடையே திடீரென்று அதுக்காகத்தான் நான் சொல்றேன் என்று தொடரும் பொழுது இழைகள் இயைபாய் கலந்து கொள்ளும். அவர்களுக்கு தொடர்ச்சி விளக்கிவிடும். மேலே தெரியும் சிறு பகுதியை விட பன்மடங்கு பெரிய அளவு நீரின் கீழே மறைந்திருக்கும் பனிப்பாறையை போல இருந்தது உடன்பிறப்பின் பந்தம். வெளியே தலை நீட்டும் சிறு தெறிப்புகளுக்கு ஆதாரமாய் அடியில் பிரம்மாண்டமாக புரிந்து கொள்ளல். மற்றவர்களுக்கு உரைப்பு சமையலை பரிமாறிவிட்டு தானும் தங்கையும் மட்டும் காரமில்லாத சாம்பாரை உட்கொள்ளும் பொழுது அந்த ஒத்த ருசி இன்னும் ஆழ்ந்த ஒற்றுமைகளின் சிறு அடையாளமாக தோன்றியது. அவ்விருவருக்கும் காப்பியில் ஒரே அளவு இனிப்பு வேண்டும். இருவருக்கும் அகல கரை போட்ட புடவைதான் பிடிக்கும். மாலை உலாவலை விட விடியற்காலையில் நடந்துவிட்டு வருவதைதான் இருவருக்கும் அதிக இஷ்டம். உறக்கத்தினிடையே இரவு 2 மணிக்கு சிறிது நேரம் கண் விழித்து நீர் அறிந்துவிட்டு மறுபடி தூங்கப் போகும் வழக்கம் இருவருக்கும் பொதுவாக இருந்தது. இப்படி எத்தனையோ ஒரே வேரில் பிறந்த சின்ன சின்ன இணக்கங்கள், ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இனிமை. சவிதா 40 வயதாக போகிறது. சௌமியா அவளை விட 3.5 வயது இளையவள். ஆனால் அந்த இனிமை சிரஞ்சீவி எவ்வனம். ஏனென்றால் அவர்கள் இருவரும் ஒன்று. வைத்தியமும் நடந்தது ஒரு கடமையை போல. சவிதா சகோதரியை உற்று பார்த்தாள். உனக்கு ரத்தம் கொஞ்சம் ஊறி இருக்குன்னு நினைக்கிறேன். உன் முகம் அத்தனை வெளிரினாப்புல இல்ல. உன் கைப்பாகந்தான், இல்லனா பம்பாயில பாக்காத வைத்தியமா என்று சௌமியா சிரித்தாள். தயிரில் ஊற வைத்து சர்க்கரை சேர்த்த வற்றலை ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்டவாறு இருவரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த டிஃபன் அவர்கள் பிறந்தகத்தில் பழக்கம். இங்கு யாருக்கும் இது பிடிக்கிறதில்ல. இப்போதான் எனக்கு ஜோடியா சாப்பிட நீ வந்திருக்க என்று கூறி மகிழ்வுடன் தயாரித்திருந்தாள் சவிதா. மாலை 4:30 மணி இருக்கும். சவிதாவின் மூத்த மகள் 19 வயதான ராஜு MSc முதல் ஆண்டு மாணவன். கல்லூரியிலிருந்து திரும்பி வந்தான். அம்மா, நாளைக்கு எங்க காலேஜ்ல MSc முடிச்சுட்டு போற ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் பிரேக்கப் பார்ட்டி நடக்கிறது. நான் நாளைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வரமாட்டேன். ராத்திரி தங்கிட்டு அடுத்த நாள் தான் வருவேன் அப்படின்னு சொன்னான்.
சரி என்றாள் சவிதா. சௌமியா அவனை ஏறிட்டு பார்த்தாள். நீ முதல் வருஷ ஸ்டூடெண்ட் தானே ராஜு? ஓவர் நைட் இருந்துதான் ஆகணுமா? ஆகணும்னு ஒண்ணுமில்ல சித்தி, ஆனா எனக்கு ஆசையா இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பேர் இருக்க போறா. அவன் அங்கிருந்து சென்ற பின் சௌமியா, இதெல்லாம் அத்திம்பேர் அனுமதிக்கிறாரா சவி என்றாள். ஆமாம், நீ வேணாம்னு சொல்றது இல்லையா? எதுக்கு சொல்லணும்? இப்படியெல்லாம் வீட்டை விட்டு வெளியே தங்க ஆரம்பிச்சுதான் இந்த நாள் பசங்க எல்லா வழக்கத்தையும் கத்துக்கிறா இல்லையா? சுருட்டு, கஞ்சா, குடி, அப்புறம் கோயேடு வேற. இப்ப நம்ம ராஜுவை ஏதாச்சும் நான் பர்சனலா சொல்லல, புரியுறது சாமி. ஆனா காலம் மாறுறத நாம தடுத்து நிறுத்திட முடியுமா என்ன? குழந்தைகளை நாம தடுத்து காப்பாத்தலாமே. உலகம்னா இப்படியெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுண்டுதான் இந்த நாள் பசங்க வாழ்ந்தாகணும். அதுக்கு மேல ஒழுங்காகவோ ஒழுக்க கேடோ நடந்துக்கிறது அவ கையில இருக்கிறது. பெரியவாளோட கண்ட்ரோலே அவசியம் இல்லைங்கிறியா? கண்ட்ரோல் பண்ணினா இன்னும் பிச்சுண்டு கிளம்பும், அவ்வளவுதான். குழந்தைகளுக்கு உதவி தேவை. அப்பா அம்மா வேற எதுக்கு தான் இருக்கா? தங்களுடைய அன்பு என்னைக்கும் அவளுக்காக தான் திறந்தே இருக்கணும்னு குழந்தைகளுக்கு காட்டத்தான். வேற எப்படி உதவ முடியும்? சிறிது நேரம் இருவரும் பேசவே இல்லை. ஒரே சீராய் போய் கொண்டிருந்த ஒன்றில் சிறு இடல் உணர்வா? சௌமியா தன் டிஃபன் தட்டை மேஜை மேல் வைத்தாள். வற்றல் இன்னும் மீதம் இருந்தது. சவிதா கன நேரம் அமைதி இழந்தாள். பிறகு கையை நீட்டி தங்கையின் கையை மெல்ல பற்றி அமுக்கினாள். இத பத்தி கவலைப்படாத சாமி, அடிபட்டுக்காம யாரும் வளர முடியாது. குழந்தைகளை பொத்தி பொத்தி வச்சுக்க முடியுமா? முதல்ல அவ அதை ஏத்துப்பாளா சொல்லு? போட்டோம், புதுசா ஒரு ஹிந்தி படம் வந்திருக்கே, போலாமா? நீ அதை ஏற்கனவே பம்பாயில பாத்துட்டியா? இன்னும் பார்க்கல, போகலாம். புதிய திரைப்படத்தை பார்த்து விட்டு வந்த அன்று சகோதரிகள் வெகு நேரம் அதை பற்றி விவாதித்தார்கள். சௌமியாவிற்கு படம் பிடிக்கவில்லை. இப்படி பச்சையா எடுத்தால்தான் நல்ல படம்னு அர்த்தமா? இப்படியெல்லாம் சினிமா, இலக்கியம் எல்லாத்துலயும் இந்த பச்சைத்தனம் ரொம்ப அதிகமா அசிங்கமாயிட்டு வருது. உனக்கு அப்படி தோணல? நாம அசிங்கத்தை விட்டுட்டு அதெல்லாம் இருக்கக்கூடிய கதை, கலை முதலான நல்ல அம்சங்களை மட்டும் எடுத்துண்டு ரசிப்போமே. முதல்ல விஷத்தை கொட்டுவான, அப்புறம் அதுல நல்லது எங்க இருக்குன்னு தேடிந்திருப்பான. தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற சமாச்சாரம் தான். அன்று இரவு சௌமியா தன் பெட்டியிலிருந்து 2 ஆங்கில சஞ்சிகைகளை எடுத்து குறிப்பிட்ட பக்கங்களை திருப்பி சகோதரியிடம் கொடுத்தாள். சவிதாவின் கண்கள் விரிந்தன. அட, உன் பேர் போட்டிருக்கே, கதையா? நீ கதை கூட எழுதுறியா? எப்போதுல இருந்து? எனக்கு சொல்லவே இல்லையே. வெக்கமா இருந்தது. மெல்ல சொல்லிட்டு காட்டலாம்னு தான் எடுத்துட்டு வந்தேன். இப்போ ஒரு வருஷமா தான். எப்பவான சும்மா ஆசைக்கு படிச்சு பாரேன்.
படித்ததும் சவிதாவிற்கு உற்சாகம் தாங்க முடியல. ரொம்ப அருமையா எழுதியிருக்க சௌமி, நீ காலேஜ்ல இங்கிலீஷ்ல மெடலிஸ்ட்னு ஒவ்வொரு வரியும் சொல்றது. அற்புதமான நட. நட கிடக்கட்டும், விஷயம் எப்படி? சவிதா ஒரு கணம் தயங்கினாள். பிறகு, நல்ல கதை தான், ஆனா நவீன ஃபேரி டேல்ஸ் மாதிரி இருக்கு என்றாள். நம்ம சுத்தி எங்க பார்த்தாலும் ஆபாசமும் பயங்கரமும் இருக்கிறதுனால எழுத்துலயாவது நல்லதையும் தூய்மையும் காட்டலாம்ங்கிறது என் லட்சியம். இருவரும் மௌனமானார்கள். அந்த மௌனம் சவிதாவின் நெஞ்சில் உறுத்தியது. மறுநாள் அதிகாலை 5 மணிக்கு வழக்கம் போல் தங்கையுடன் அடையாறு பாலம் வரை நடந்து உலாவி விட்டு வந்த பிறகுதான் அந்த உறுத்தல் மறைந்தது. அப்பாடா, எல்லாம் முன்பு போல் ஆகிவிட்டது. 9 மணிக்கு நூலகத்திலிருந்து சேவகன் புதிய வாராந்திர புத்தகங்களை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு பழையவற்றை வாங்கிக் கொண்டு போனான். சௌமியா புதிய புத்தகங்களை எடுத்து பார்த்தாள். இரண்டில் மெலிதாயிருந்ததன் தலைப்பையும் ஆசிரியர் பெயரையும் கண்டதும், ஓ, இந்த புஸ்தகமா, நான் படிச்சிருக்கேன் சவி, நீ இதை அவசியம் படி, உனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லிவிட்டு சிரித்தாள். சவிதா அப்புத்தகத்தை படித்து முடித்த பின் வெகு நேரம் அசையாமல் உட்கார்ந்திருந்தாள். எவ்விதமான இலக்கிய தரமோ மானிட ரீதியான வெளிச்சமோ இல்லாத வெறும் மஞ்சள் குப்பை அந்த நூல். இதையா அவளுக்கு பிடிக்கும் என்றாள் சௌமியா. அவள் சொன்னதிலெல்லாம் சௌமியா புரிந்து கொண்டது அவ்வளவுதானா? ஈராஸ் தியேட்டரில் வர ஒவ்வொரு தமிழ் படத்துக்கும் அவளை அழிச்சுண்டு போயிடுறியே, சௌமி மேல உனக்கு என்ன கோபம் என்றார் அவள் கணவன். பம்பாயில் அவளுக்கு அடிக்கடி பார்க்க முடியாதது தமிழ் சினிமா தானே, அவள் இஷ்டப்பட்டுதான் நாங்க போறோம் இல்லையா சாமி? ஓரா என்றாள் சௌமியா. மற்றவர்கள் அர்த்தம் புரியாமல் விழித்த பொழுது சவிதாவுக்கு மட்டும் மகிழ்ச்சியாக இருந்தது. சிறுமி பருவத்தில் இவ்விருவரும் பெரியவர்களுக்கு புரியாமல் தமக்குள் பேசிக்கொள்ள ஒரு ரகசிய மொழியை உருவாக்கியிருந்தார்கள். அவர்களாக ஏற்படுத்தும் பதங்களுக்கும் ஒலி சேர்க்கைகளுக்கும் தனித்தனியே அர்த்தம் கொடுத்த அந்த பிரத்யோக அகராதியில் ஓரா என்றால் ஆமாம் என்று பொருள். திடீரென அந்தரங்க மொழியை சௌமியா பயன்படுத்திய பொழுது தம் ஒருமை மீண்டும் வலியுறுத்தப்படுவது போல சவிதாவுக்கு தோன்றியது. சகோதரிகள் புன்சிரிப்போடு ஒருவரை ஒருவர் பார்த்து கண்களை சிமிட்டினார்கள். சாயங்காலம் லேடிஸ் கிளப்புக்கு போகணும், ஞாபகம் இருக்கா என்றாள் சவிதா. அவர்கள் அங்கம் வகித்த மாதர் சங்கத்திற்கு அதுவரை சில முறைகள் சகோதரியை அழைத்து போயிருந்தாள். இன்று மற்ற உறுப்பினர்களிடம் தன் தங்கை கதை எழுதுவாள் என்று சொல்லிக் கொண்ட பொழுது கண்களிலும் முகத்திலும் பெருமை ததும்பியது. மன்ற தலைவி சவிதாவிடம் அருகாமையில் உறைந்த ஓர் ஏழை பையனை பற்றி அன்று கூறினாள்.
கால் விளங்காத அவனை குடும்பத்தார்கள் கைவிட்டு விட்டார்களாம். பையன் படிக்க வேண்டும், அதைவிட முக்கியமாக சாப்பிட்டாக வேண்டும். அருகில் இருந்த ஒரு பள்ளிக்கூட காம்பவுண்டுக்குள் 4-5 நாட்களாக படுத்துக்கொண்டு அங்கிருந்து நகர மாட்டேன் என்று அடம் பிடிக்கின்றான். அவனது உடனடி விமோசனத்துக்காக மன்ற தலைவி நிதி திரட்டி கொண்டிருக்கின்றாள். உங்களாலானதை கொடுங்க என்று அவள் கேட்ட பொழுது சவிதா 10 ரூபாயை எடுத்து கொடுத்தாள். நீங்க என்று அப்பெண்மணி சௌமியாவை பார்த்து குரலை நீட்டினாள். கன நேரம் தாமதித்த சௌமியா ஒரு தரம் சகோதரியை ஏறிட்டு விட்டு தன் பங்காக 5 ரூபாயை கொடுத்தாள். வீடு திரும்பும் வழியில் சவிதா, பாவம் இல்ல அந்த பையன் என்ற பொழுது சௌமியா உடனே பதில் சொல்லவில்லை. என்ன சாமி பேசாமலே இருக்க? என்ன பேசுறது, பாவம், எனக்கு மட்டும் வருத்தம் இல்லைன்னு நினைக்கிறியா? ஆனா ஆனா இதெல்லாம் பெரிய பெரிய நிறுவன அடிப்படையில் சமாளிக்க வேண்டிய பிரச்சனை. தனி மனுஷ உதவியால என்ன ஆகும்? நம்ம நாட்டுல வறுமை ஒரு அடி இல்லாத பள்ளம், அதுல எத்தனை போட்டாலும் நிரம்பாது. ஆனா போட்டு என்ன பிரயோஜனம்? அடி இல்லாத பள்ளம்தான், போட்டு நிரம்பாதுதான். ஆனா போட்ட வரைக்கும் பிரயோசனம். சட்டென்று பேச்சு தோய்ந்தது. இருவரும் மௌனமாகவே வீடு வந்து சேர்ந்தார்கள். இப்பொழுதெல்லாம் மௌனம் பேச்சின் மகுடமாகவே இல்லை. ஹாலுக்கும் அவர்கள் நுழைந்த பொழுது அங்கு ஒரே கூச்சலாக இருந்தது. சவிதாவின் 14 வயதான மகளின் கைகளிலிருந்து அப்போதுதான் வந்திருந்த பத்திரிகையை பிடுங்குவதற்காக அவளை விட 2 வயது இளையவனான தம்பி ஓடி துரத்தி கொண்டிருந்தான். குட்ரி அத என்கிட்ட போடா தடியா, நான் பார்த்துட்டுதான் அமிதாப் பச்சனை உடனே பாக்காட்டா தலை வெடிச்சிடுமோ? இருவரும் கத்திக்கொண்டே விடாமல் ஓடினார்கள். சோபாவிற்கு பின்னாடி இருந்து வேகமாய் மூலை திரும்பி பார்த்த பொழுது பையன் சுமரில் அலமாரியில் மோதிக்கொண்டான். அவன் கண்ணாடி கதவு உடைந்து உள்ளே வைக்கப்பட்டிருந்த ஓர் உயரமான கட் கிளாஸ் ஜாடி பக்கவாட்டில் சரிந்தது. அது கீழே விழுவதற்கு முன் சவிதா ஓடி போய் அதனை பிடித்துக் கொண்டாள். அவள் முகம் சிவந்திருந்தது. கடன்காரா, இதென்ன கண்மூடித்தனமான ஓட்டம்? இப்போ இது உடைஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும் என்று மகனை பார்த்து மூச்சிரைக்க கோபமாக கத்தினாள். பையன் தலை கவிழ்ந்தது. சாரிமா. வேகம் அடங்கி அவனும் அவன் அக்காவும் அறையை விட்டு வெளியேறினார்கள். சவிதாவின் படபடப்பு அடங்க சிறிது நேரமாயிற்று. சௌமியா அவளையே பார்த்து கொண்டிருந்தாள். பாரசாமி, நம்ம அப்பா அம்மா கொடுத்ததுன்னு நான் அதை ஒரு பொக்கிஷ மாதிரி காப்பாத்தி வச்சிருக்கேன். அது தெரிஞ்சும் இந்த குழந்தைங்களுக்கு எத்தனை அஜாக்கிரத.
சௌமியா ஏதும் சொல்லவே இல்லை. அது உடைஞ்சிருந்தா எனக்கு உயிரே போன ஆப்பில இருந்திருக்கும். இதன் ஜோடிய உனக்கு கொடுத்தாளே, நீயும் பத்திரமாதான் வச்சிருப்ப இல்லையா? பத்திரமாதான் இருக்கு. இதே மாதிரி ஹால்ல தான் பார்வையா வச்சிருக்கியா நீயும்? வச்சிருந்தேன். அப்படின்னா? மேல் பிளாட் பொண்ணு அத பார்த்து ரொம்ப அழகா இருக்குன்னு பாராட்டினா, அதனால அவ கல்யாணத்துக்கு பரிசா கொடுத்துட்டேன். சவிதா அதிர்ந்து நின்றாள். என்ன கொடுத்துட்டியா? அதை விட்டு பிரிய உனக்கு எப்படி மனசு வந்தது? ஏன் வரக்கூடாது? அப்பா அம்மா நினைவா? அப்பா அம்மாவை நினைவு வச்சுக்க நினைவு சொன்ன வேணுமா என்ன? மீண்டும் கத்தி முனையில் வினாடி இடறியது. சகோதரிகள் ஒருவரையொருவர் தீவிரமாய் வெறித்தார்கள். பார்வையில் குழப்பம். நான் போய் நமக்கு காப்பி கலக்கிறேன் சவி, ஜாடிய ஜாக்கிரதையா வச்சுட்டு வா. ஒரே அளவு இனிப்பு சேர்த்த காப்பியை அவள் எடுத்து வர இருவரும் பருகினார்கள். நழுவி போகும் ஒன்றை இழுத்து பிடித்துக் கொள்ளும் செயலாய் அது இருந்தது. அதுக்குள்ளாவா 2 மாதங்கள் முடிய போகின்றன? அந்த ஏக்கம் இருவர் பார்வையிலும் தெரிந்தது. அடிக்கடி ஒருத்திய தோழமையை மற்றவள் நாடி வந்து உட்கார்ந்து கொள்வதிலும் அது அவளுக்கு பிடிக்கும் என்று பார்த்து பார்த்து செய்வதிலும் அடுத்த சந்திப்பு எப்போதோ என்ற தாபம் தொனித்தது. எனினும் அத்தனை ஆதங்கத்திலும் இப்பொழுதெல்லாம் பேச்சில் ஒரு கவன உணர்வு. சிரித்துக்கொண்டே அரட்டையடிக்கும் பொழுது பழைய நினைவுகளையோ இத்தனை வருஷ கதைகளையோ பகிர்ந்து மகிழ்ந்த பொழுது சட்டென்று எழும்பிவிடக்கூடிய ஸ்ருதி பேதத்தை தவிர்க்க முனைந்து கொண்டே இருக்கும் ஒரு ஜாக்கிரதை, விளிம்புக்கு இப்பாலேயே இருக்க வேண்டுமென்ற கவலையில் நிழலாடும் ஒரு தயக்கம். அண்மையில் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தின் பிரதியை தபால் மூலம் பார்த்துவிட்டு சௌமியாவின் கணவர், அடையாளம் தெரியாமல் குண்டாகிவிட்டாயே, நான் தான் சௌமியா என்று நெற்றியில் அச்சடித்துக் கொண்டு வா என்று எழுதியிருந்தார். அவரும் குழந்தைகளும் எழுதும் கடிதங்கள் மேற்போக்கில் உல்லாசமாயும் இயல்பாயும் தொனித்த போதிலும் அவளுடைய இல்லாமையை மிகவும் உணர்கிறார்கள் என்ற ஜாடை புரிந்தது. விரைவில் கிளம்ப விட வேண்டியதுதான். தாம் இனி இப்படி வருஷ கணக்காக பிரிந்திராமல் ஆண்டுக்கு ஒரு தடவை ஒருத்தருக்கு ஒருவர் முறை வைத்து போய் பார்க்க வேண்டும் என்று சகோதரிகள் தீர்மானித்துக் கொண்டார்கள். நியூ இயர் ரெசல்யூஷன் மாதிரி ஆயிடக்கூடாது இது என்று சௌமியா கூறி சிரித்த பொழுதே அவள் கண்கள் பணித்தன. சவிதாவின் மோவாய் நடுங்கியது. எதுவும் சொல்லாமல் ஒரு அட்டை பெட்டியை எடுத்து வந்து நீட்டினாள். அதனுள் ஓர் அடையாறு கைத்தறி நூல் சேலை, சிவப்பு உடல், மஞ்சளில் அகலமான கோபுர கரை. எதுக்கு இதெல்லாம் சவி? பேசப்படாது, வச்சுக்கோ, உன் இஷ்டம். எனக்கு மட்டும்தானா?
இதோ எனக்கும் மயில் கழுத்த நிறம், ஆனா அதே அகலக்கரை. மீண்டும் புன்னகைகள் பேசின. நாட்கள் தோய்வில் கடைசியாக இன்னொரு நாள். சௌமியா ஊருக்கு புறப்படும் நாள். ரயிலுக்கு கிளம்பும் நேரம். சாமான்கள் கட்டி வைக்கப்பட்டு தயாராகி இருந்தன. கிளம்பிட்டியா சௌமி? சவிதாவின் குரலில் கம்மி இருந்தது. நீயும் ஸ்டேஷனுக்கு வரியோன்னோ சவி? ஆவலுக்கு ஆவல் பதில் அளித்தது. கட்டாயம். எப்போ எந்த ஊருக்கு கிளம்புறதுக்கு முந்தியும் சுவாமிக்கு நமஸ்காரம் பண்றது என் வழ. கவிதா மௌனமாயிருந்தாள். சௌமியாவின் கண்களில் கலக்கம் தெரிந்தது. ஆனா இங்க பூஜாரியே இல்லையே என்றாள் தொடர்ந்து. இல்லாட்டா என்ன, மனசுலேயே வேண்டிக்கோயே. நம்பிக்கை இருந்தா அது போதாதா? நம்பிக்கை இருந்தால்தானா உன் நம்பிக்கை அந்த மாதிரின்னு சொல்றியா? திடீர்னு சௌமியாவின் முகம் மாறியது. அல்லது உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தமா? நான் அத பத்தி ஏதும் யோசிச்சு பார்த்தது கிடையாது. சவிதாவுக்கு சங்கடம் மேலோங்கியது. இப்போ எதுக்கு விவாதம் சௌமி, ஊருக்கு கிளம்புற சமயத்துல? என்ன சவி இது, இவ்வளவு பெரிய விஷயத்த பத்தி உனக்கு ஏதும் தீர்மானமான அபிப்பிராயம் இல்லையா? இத ஒரு பெரிய விஷயம்னே நான் நினைக்கல. சௌமியாவின் கண்கள் அதிர்ச்சியில் பிதுங்கின. அவர்களுடைய சிறுமி பருவத்தின் சூழ்நிலை என்ன பக்திமயமானது. அம்மா அன்றாடம் பூஜை செய்வாள். சாயங்காலம் ஆனால் போய் சுவாமி அறையிலும் துளசி மாடத்திலும் விளக்கு ஏத்துங்கோடி என்று பணிப்பாள். அவர்களை வெள்ளிக்கிழமை தவறாமல் கோவிலுக்கு அழைத்து போவாள். தோத்திரங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுப்பாள். வாழ்க்கையில் எந்த கஷ்டத்திலையும் துணை இருக்கிறது ஆண்டவன் பெயர் ஒண்ணுதான் என்று போதிப்பாள். தான் அந்த வழியிலேயே நடந்து வந்திருக்க இவளுக்கு மட்டும் என்ன ஆயிற்று? தெய்வ நம்பிக்கை இழக்கிற மாதிரி உனக்கு அப்படி என்ன அனுபவம் வந்துட்டுது சவி? அந்த நம்பிக்கை இழந்துட்டேனா இல்லையான்னு எனக்கே நிச்சயமா தெரியாது. ஆனா அனுபவம்னு நமக்கே ஏற்பட்டாதானா? கண்ணும் காதும் மனசும் திறந்துதானே இருக்கு. போகட்டும், உலகத்தின் பிரச்சனைகள் எல்லாம் பாக்குற பொழுது இந்த விஷயம் ஒரு தலை போற பிரச்சனையா எனக்கு தோணலன்னு வச்சுக்கோயேன். எத்தனை அலட்சியமா சொல்லிட்டேன். ஆனா நான் தெய்வத்தை நம்பலேனா என்னால உயிரோடையே இருக்க முடியாது. பார்வைகள் எதிரெதிராய் நின்றன. அவற்றில் பதைப்பு, மருள். சௌமியாவின் அதிர்ச்சி இன்னும் மாறவில்லை. தமக்கையை பார்த்த அவள் பார்வை இவள் யார் என்று வியந்தது. பிறகு கண்கள் விலகின. சவிதா தவிப்பும் வேதனையுமாய் நின்றாள். என்ன சொல்வதென்று தெரியவில்லை. எதை சொன்னாலும் அர்த்தம் இருக்கும் போலவும் தோன்றவில்லை. ஒன்றாய் பிறந்து வளர்ந்தவர்கள்தான். ஒரே மரபினாலும் ஒரே வகையான பராமரிப்பாலும் உருவானவைதான் அவர்களுடைய எண்ணங்களும் கண்ணோட்டங்களும் மதிப்புகளும். ஆனால் வளர வளர அவற்றில் எவ்வளவு மாறுபாடு! ஒவ்வொரு மனித உயிரும் ஓர் அலாதியா அதன் தனிப்பட்ட தன்மையை ஒட்டித்தான் வாழ்க்கை எழுப்பும் எதிரொலிகள் அமைகின்றனவா?
ஒருவரை ஒருவர் தெரியும் புரியும் என்று சொல்வதெல்லாம் எத்தனை அறிவீனம்! எவ்வளவு நெருங்கிய உறவாய் இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தரையும் ஒரு புதிய இருப்பாகத்தான் கண்டு அறிமுகம் செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது. காலம் கொண்டு வரும் மாற்றம் வெறும் நரை மட்டுமல்ல, அன்பு, அது அடியிழை, உள் உயிர்ப்பு. அது இருப்பதினாலேயே வேறுபாடுகளினால் அழிவு நேர்ந்து விடாதிருக்கத்தான் அது இருக்கிறது. மன்னிக்கவும், ஹெரால்ட் ராபின்ஸ். வாழ்நாள் முழுவதும் அந்நியர்களைத்தான் அன்பு செய்து கொண்டிருக்கின்றோம். நாடி யாரதே பேசிண்டே இருந்தா ஸ்டேஷனுக்கு கிளம்ப வேணாமா? வாசலில் டாக்ஸி ரெடி என்றவாறு அங்கு வந்த அவள் கணவர் அவர்களை பார்த்து, உங்க பேச்சுக்கு ஒரு தொடரும் போட்டுட்டு வாங்கோ, அடுத்த சந்திப்புல மறுபடியும் எடுத்துக்கலாம் என்றார் சிரித்து கொண்டே. இத வர்றோம் வாசாமி. சவிதா தங்கையின் கையை பற்றி கொண்டாள். சகோதரிகள் வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். கை பிணைப்பு விலகவே இல்லை. ஆனால் அவர்கள் ஒருவரையொருவர் பார்த்து கொள்ளவும் இல்லை.
மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள்.